லோ பட்ஜெட்ல ஒரு ஆம்னி வண்டி பாக்குறீங்கன்னா உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இன்ஜின் கண்டிஷன் பக்காவா இருக்கு. கஸ்டமர் ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க. நீங்க நேர்ல வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று எழுபது சொல்றேன். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு நான் ஃபைனான்ஸும் போட்டு கொடுத்துட்றேன். உங்களுக்கு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி எடுத்துக்கோங்க. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் நான் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு நான் பெஸ்ட் ப்ரைஸ் கோட் பண்ற ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு எழுபது சொல்றேன். உங்களுக்கு வண்டி வாங்கணுன்ற ஆசை இருந்துச்சுன்னா நீங்க நேராக சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. காசு இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இங்க வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. Vannam Media நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் கிஷோர் குமார் பேசுகிறேன், சாய் மனிஷ் கார்ஸ்லேருந்து. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பேட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க வந்து அவைலபிள் இருக்கு இங்கே சாய் மனிஷ் கார்ஸில். அது இல்லாமல் நம்ம கமர்ஷியல் மட்டும் இல்லாமல் கார்ஸும் வந்து பண்ணுறோம். உங்களுக்கு கார்ஸ் ரெக்குவயர்மெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அரேஞ்சும் பண்ணி தரேன் வித் ஃபைனான்ஸ் ஆப்ஷன். கார்ஸ்க்கோ கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்க்கோ ஃபைனான்ஸ் ஆப்ஷன் சாய் மனிஷ் கார்ஸில் அவைலபிள் இருக்குது. அதுவும் Vannam Media நேயர்களுக்காக நம்மளால என்ன மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். வேற ஏதாவது பெயிண்டிங்கோ இல்லைன்னா டயர் சேஞ்ச் பண்ணுறதோ இல்லை பேட்டரி சேஞ்ச் பண்ணுறதோ இது எல்லா ஒர்க்குமே நம்ம பண்ணி தரோம். நம்ம ஸ்பெஷலைஸ்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ட்ரக்ல நம்ம வந்து ஸ்பெஷலைஸ்டு. ஸோ ஃபுட் ட்ரக்ல வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் வேணும், இன்டீரியர்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணித்தரோம். அதுவும் இன்வெர்டர் ஃபெசிலிட்டிஸ் வேணும்னா கூட அதுவும் நாங்கள் செட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, என்ன மேக்ஸிமம் பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். டாடா ஏஸ் லோ பட்ஜெட்லேருந்து லேட்டஸ்ட் மாடல் வண்டி வரைக்கும் இருக்குது. பொலேரோவும் லோ பட்ஜெட்லேருந்து லேட்டஸ்ட் வரைக்கும் இருக்குது. தோஸ்து வேணால் தோஸ்து கூட இருக்குது. அது இல்லாமல் ஸ்பெஷலாக வந்து நம்ம பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ட்ரக் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுட் ட்ரக்கில் உங்களுக்கு என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் பண்ணி தரோம். க்ளோசிங் டாடா ஏஸ் பார்த்தீங்கன்னா கூட அதில் கூட நாங்கள் ஃபுட் ட்ரக் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து புது பேட்டரி வந்துடும் வண்டியில். அதுவும் வண்டி டெலிவரி எடுக்கும் போது உங்களுக்கு வந்து வண்டி டெலிவரி எடுக்கிற டைமில் உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவேன். உங்கள் கண்ணு முன்னாடியே அந்த ஆயில் சர்வீஸ் வேலை நடக்கும். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும் காருக்கும் எல்சிவிக்கு கூட ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணி கொடுக்குறேன். சாய் மனிஷ் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. லேட்டஸ்ட் வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. லோ மாடலுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு வண்டி வாங்கணுன்ற ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் நேராக சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க.
காசு இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, இங்கே வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஓம்னி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி வந்து டி போர்ட்லேருந்து ஓன் போர்டுக்கு சரண்டர் பண்ணியிருக்காங்க. கஸ்டமரே உங்களுக்கு இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துட்றாரு. சரிங்களா? இந்த வண்டிக்கு வந்து பார்ட்டி கேட்கக்கூடிய விலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, நான் ரேட்டு கம்மி பண்ணி உங்களுக்கு குறைச்சி நான் வாங்கி தரேன். நீங்கள் Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் சர்வீஸு நீங்கள் டெலிவரி எடுக்கும் போது நான் பண்ணி கொடுத்துட்றேன் சார். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. லோ பட்ஜெட்டில் ஒரு ஆம்னி வண்டி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜைலோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, டி போர்டு வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேப்பர்ஸ் எதுவும் கரண்ட்ல இல்லை. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் தான் கஸ்டமர் போட்டிருக்காரு. பில்லுமே இருக்கு. இது இல்லாமல் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து எல்சிடி செட்டு போட்டிருக்காரு, ஃபுல் சீட் கவரும் அடிச்சிருக்காரு. கஸ்டமர் ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக ஆப்ஷன் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக்கு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரெஜிஸ்டர், எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு. இந்த வண்டி வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி. லோ பட்ஜெட்டில் பொலேரோ கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல ஆப்ஷன். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கு. நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபது சொல்கிறேன். நேரில் வாங்க, இன்னும் Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா இன்னும் கூட நான் நெகோஷியேட் பண்ணி நான் வண்டி தரேன். லோ பட்ஜெட்டில் ஒரு பொலேரோ மேக்ஸி ட்ரக்கு பார்க்குறவங்களுக்கு நல்ல ஆப்ஷன். தொட்டி வந்து நல்லா ஹைட்டில் இருக்குது, கட்டு நல்லா ஹைட் அடிச்சு ஏற்றிருக்காங்க. இது வந்து சாதா engine, C R D I engine, D I engine வண்டி இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஜிப் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு புது பேட்டரி போட்டு கொடுத்துருவேன். பேட்டரி வந்து டயர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது, ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கு. எஃப்சி வந்து ரெண்டு வருஷம் வந்துடும், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். இந்த வண்டிக்கு நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது சொல்கிறேன், நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டுங்க, உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன லோன் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுத்துறேன். வண்டி டெலிவரி எடுக்கும்போது நீங்கள் Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் சர்வீஸும் ஃப்ரீயாக காஸ்ட்டில் நான் பண்ணி கொடுத்துறேன். ஒரு லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். போர்ட்டரில் ஓட்டுறதுக்கும் இந்த வண்டி நல்லா இருக்கும். நீங்கள் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு நான் ஃபைனான்ஸும் போட்டு கொடுத்துட்றேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace gold plus, single owner வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். வண்டி வந்து வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வண்டிக்கு நான் பெஸ்ட்டாக கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூறு வரும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் நான் பண்ணி தரேன்.
All over the Tamil Nadu வண்டி டெலிவரி Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா இந்த வண்டின்னு வந்து நீங்கள் டெலிவரி எடுக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு ஆயில் சர்வீஸ் நான் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவேன். இந்த வண்டிக்கு வந்து நாலு டயருமே நல்லா இருக்குது, இன்ஜின் பக்கா குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரமோ நான் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வண்டிக்கு நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எழுபது சொல்கிறேன். நேரில் வாங்க, என்ன Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இன்னும் கூட நான் கம்மி பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வண்டிக்கு வந்து நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எழுபது நான் கோட் பண்ணியிருக்கேன். உங்கள் ப்ரொஃபைல் வந்து நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸை கூட நான் இந்த வண்டிக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். நேரில் வாங்க, உங்க உங்களுக்கு நான் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரமோ பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவேன். நாலு டயருமே நல்லா இருக்கும், பேட்ரி புது பேட்ரி போட்டு கொடுத்துருவேன். இது இல்லாமல் வண்டி வந்து பக்காவாக இன்டீரியர்லாம் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும்னா சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு என்ன நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேனோ நான் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணலாம். வண்டிக்கு நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நான் கோட் பண்ணியிருக்கேன். நேரில் வாங்க, Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி நீங்கள் டெலிவரி எடுக்கும் போது உங்களுக்கு வந்து ஆயில் சர்வீஸ் நான் பண்ணி கொடுத்துருவேன். இது இல்லாமல் ஒரு ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் பாலிசி அந்த ஓனர் பேரில் போட்டு கொடுத்துருவேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace Ace X L model ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து அவுட்லுக்கு உள்ள இன்டீரியரு எல்லாமே நல்லா பண்ணியிருக்கோம். டயர் நாலு டயருமே நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு புது பேட்டரி போட்டு கொடுத்துருவேன். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவேன். இந்த வண்டிக்கு நான் பெஸ்ட்டாக கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தொண்ணூறுனா இந்த வண்டிக்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும்னா சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணி கொடுத்துறேன். Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் சர்வீஸ் நான் பண்ணி கொடுத்துறேன். டெலிவரி எடுக்கும்போது ஆயில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவேன். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் வந்து இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா ஃபுல் ஃபைனான்ஸே போட்டு கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. சார், இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, டாடா மெகா. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி வந்து அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவேன். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நான் பெஸ்ட் ப்ரைஸ் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபது சொல்கிறேன். நேரில் வாங்க, இன்னும் கூட நெகோஷியேட் பண்ணி நான் கொடுத்துட்றேன். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அறுபது வரைக்கும் ஃபைனான்ஸ் போட்டு கொடுக்கலாம். நேரில் வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன் மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது.
இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவேன். வண்டி வந்து அவுட்லுக்கு, பாடி, கட்டு எல்லாமே ஹைட்டு ஏற்றிருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து புது பேட்டரியும் நான் போட்டு கொடுத்துருவேன். இந்த வண்டிக்கு நான் பெஸ்ட் ப்ரைஸ் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தொண்ணூறுனா வந்து இந்த வண்டியை நான் கொடுத்துடலாம். ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எழுபது வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணலாம் சென்னையில் இருந்தீங்கன்னா. Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா இன்னும் கூட நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நேரில் வாங்க, என்ன பண்ணுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க, உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் நான் பண்ணி கொடுத்துட்றேன். எந்த ஊராக இருந்தாலும் தமிழ் ஆல் ஓவர் தமிழ்நாடும் நான் உங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி தரேன் இந்த வண்டிக்கு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, Tata Ace X L, single owner கண்டிஷனில் இருக்குது. கூண்டு வண்டி இது. இதில் வந்து உங்களுக்கு வந்து நாலு டயருமே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து நாங்கள் பெஸ்ட்டாக கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எண்பதுனா இந்த வண்டியை வந்து கொடுத்துடலாம். இதில் இன்க்ளூசிவ் உங்களுக்கு வந்து புது பேட்டரி நான் போட்டு கொடுத்துருவேன். Vannam Media மூலமாக நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி டெலிவரி எடுக்கும் போது ஆயில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவேன். இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் நான் போட்டு கொடுத்துட்றேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் வந்து பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது. ஃபுல் பெயிண்ட்டும் பண்ணியிருக்கு வண்டி. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பேட்ரி வந்து புது பேட்ரி வந்து போட்டு கொடுத்துருவேன். நீங்கள் நேரில் வாங்க, உங்கள் மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள். என்னால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன்.